PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கிருஷ்ணன். இன்று நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கிருஷ்ணன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். அதாவது 2026க்குள்ள அடிக்கடி ஏதாவது பரபரப்பான தகவல் வந்துட்டே இருக்கும் போல இருக்குது. எலெக்ஷன் இதாகிற வரைக்கும், சட்டமன்ற எலெக்ஷன் தேதி அறிவிக்கிற வரைக்கும் டெய்லி ஒரு பரபரப்பு வரும் போல இருக்கு.
ம்.
இதுல முக்கியமா இப்ப நடக்கக்கூடியது பாத்தீங்கன்னா, எடப்பாடி அவரு delhi போயிட்டு வந்திருக்காரு, annamalai போயிருக்காரு. அடுத்து என்ன சார் நடக்கும்? உங்க அபிப்பிராயம் சொல்லுங்களேன்.
annamalai தமிழக பாஜகவினுடைய தலைவராக மீண்டும் அறிவிக்கப்படுவார் அப்படின்னு நான் பாக்குறேன். அவருக்கு சில பிரீஃபிங் எல்லாம் கொடுக்கறதுக்காக தான் அவரை கூப்பிட்டுருக்காங்க. இதுக்கு முன்னால இவர் போனாரு. முந்தா நாள் போயிட்டு ஒரு மிகப்பெரிய பரபரப்பான செய்தியாக அது இருந்தது. ஆக்சுவலி அவரு delhi யில போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சார் அப்படின்னு சொன்ன பிறகுதான் தமிழ்நாட்டுல ஒரு காட்டுத்தீ மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்திருந்தது. குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் மத்தியில அது ரொம்ப பயங்கரமான வரவேற்பை ஏற்படுத்தி இருக்கிறத நான் பார்க்க முடிஞ்சது. அன்னைக்கு நான் திருச்சியில தான் இருந்தேன். திருச்சியில சில பேரோட பேசும்போது அது எனக்கு தெரிஞ்சது, ரொம்ப பயங்கரமா தொண்டர்கள் மத்தியில ரொம்ப வரவேற்பு இருக்கு அப்படின்னுட்டு ரொம்ப வரவேற்றிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி கூட ஓரளவுக்கு அதை வரவேற்ற மாதிரி தான் தெரியுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து போறதுக்கு முன்னால என்ன ஐடியாஸ், என்ன அஜெண்டா எடுத்துக்கிட்டு போனார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அங்க இருக்கும்போது மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறமா இங்க வந்துட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. நேற்றுக்கு கூட ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. அதுல எல்லாமே சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, தமிழக மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கொண்டு சொல்றதுக்காக தான் நான் அங்க போனேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. தமிழக மக்களுடைய பிரச்சனைய தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அமித்ஷா வந்து எடப்பாடி மூலமா தான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. RN Ravi சொல்லிகிட்டே இருப்பாரு, உளவுத்துறை சொல்ல போறது, annamalai சொல்ல போறாரு, இன்னும் எவ்வளவோ பேரு அமித்ஷாவுக்கு தகவல்கள் அனுப்பிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன, அதே மாதிரி இன்னொன்னு, 28ஆம் தேதி அமித்ஷா எதுக்கு வரப்போறாரு, தமிழகத்துக்கு வரப்போறாரு. அடுத்த மாசம் 4ஆம் தேதி நரேந்திர மோடி வேற இங்க வரப்போறாரு. அப்படிங்கும் போது அவங்க வந்ததுக்கு அப்புறமா பேசிக்கலாமே அப்படின்னு கூட இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனா அதெல்லாம் இல்லாம அவர் அவசரமா delhi க்கு போனதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மர்மமான சமாச்சாரமா இருக்கு. மர்மம் ஒண்ணுமே இல்லை, அதை நான் ஓப்பனா சொல்ல முடியும்.
எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல நெருக்கடி அதிகமாயிருக்குன்னு தான் நான் பாக்குறேன். ஒண்ணு, கட்சிக்குள்ள நெருக்கடி இருக்கு. கட்சிக்குள்ள நெருக்கடி எப்படி அப்படின்னா, தொண்டர்கள் வந்து சலிச்சு போயிட்டாங்க, சோர்ந்து போயிட்டாங்க. ஐயா வந்து சொல்றாரு மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்ட்டு ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காரு, ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு. ரெண்டாவது, அவங்களோட அந்த விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு சில பேர் அங்க போய் ஜாயின் பண்ற மாதிரியான சுச்சுவேஷன் வந்தாச்சு. இளைஞர்கள் எல்லாம் அங்க போயிடுவாங்களாங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. மூணாவது வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த பழைய கால முடிவுகள் எல்லாமே வந்து வெற்றிகரமா அமையலையே, இன்னும் எவ்வளவு நாள் நம்ம எடப்பாடி பழனிசாமியை நம்பிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுங்கிற மாதிரி தொண்டர்கள் மட்டும் இல்ல, தலைவர்கள், உச்சகட்ட தலைவர்கள் மேல தலைவர்கள் கிட்ட கூட ஒரு அதிருப்தி இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். இது வந்து கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு நெருக்கடி. ரெண்டாவது முக்கியமான நெருக்கடி என்ன அப்படின்னா, அவருடைய தேர்தல் கமிஷன் சமாச்சாரம் தான். தேர்தல் கமிஷன் வந்து உள்கட்சி பிரச்சனைகளை கூட நாங்கள் அலசி ஆராய்ந்து அதன் பிறகுதான் சின்னத்தை பற்றி முடிவு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னால எப்பவுமே சொல்லாத ஒரு அறிவுரையை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதை ரொம்ப கொஞ்சம் சீரியஸாவே பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, இவர் வந்து சசிகலா, தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவங்களெல்லாம் நீக்கியது சரியா, பொதுக்குழு கூட்டினது சரியா, பொதுக்குழுல ஏகமனதாக டிசைட் பண்ணினது சரியா, 2500 பொதுக்குழு உறுப்பினர்களுடைய ஒருமித்த இதையும் அவங்க எப்படி எடுத்தாங்க, அதாவது ஆதரவை எப்படி திரட்டினாங்க, அதனால அந்த மாதிரி அங்க போட்ட தீர்மானங்கள்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரியான அது எல்லாமே மறுபரிசீலனைக்கு வரப்போகிறது. அப்படிங்கும்போது சின்னம் பற்றிய ஒரு மிகப்பெரிய கேள்வி வருகிறது. அந்த ஒரு பயத்துலதான், அந்த ஒரு பயம், அதாவது நெருக்கடி, தேர்தல் கமிஷன் பக்கத்துல இருந்து ஒரு நெருக்கடி. மூன்றாவது முக்கியமான நெருக்கடி நான் உங்களுக்கு சொல்றேன், அமலாக்கத்துறை.
சார் ஒண்ணு இதுலயே ஒரு சின்ன இது.
அமலாக்கத்துறை. யா,
அவரு வெளியே வந்தோடனே முக்கியமா 2 விஷயம் சொன்னாரு. இவரு அவர் என்ன சொன்னாருன்னா, நாங்க வந்து இந்த டாஸ்மார்க் ஊழல் சம்பந்தமா நாங்க வந்து அவர்கிட்ட வந்து அமித்ஷா அவர்களை பாக்கறச்சு இதை விரைந்து நடவடிக்கை எடுக்க வைக்கணும்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. இன்னொன்னு வந்து தொகுதி மறுசீரமைப்பு பணியை பத்தி நாங்க நேரடியா போய் சொன்னோம், விகிதாச்சார முறையில பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அவர் எங்கேயும் இதை பத்தி சொல்லல, ஆனா இது ரெண்டுத்தையும் சொல்லதான் போனேன்னு சொன்னாரு. அந்த அப்ப டாஸ்மார்க் பத்தி சொன்னது ஏதாவது ஸ்ட்ராங்கா இவர் போய் சொல்றதுனால எடுப்பாங்கன்ற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
ஆக்சுவலி அவர் சொன்னது நம்ம வந்து 50% கூட நம்ப முடியாம இருக்கு. அவர் வந்து அது மக்களுடைய நுகர்வுக்காக தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா சொல்லியிருக்கலாம், மறுசீரமைப்பு பற்றியும் சொல்லியிருக்கலாம், பிளஸ் டாஸ்மாக் பற்றியும் சொல்லியிருக்கலாம். ஆனா டாஸ்மாக்ல அவருக்கு ஒரு நெருக்கடி இருக்குங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா டாஸ்மாக்ல வந்து நிறைய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அந்த ஆவணங்கள் இந்த 4 வருஷத்து ஆவணங்கள் மட்டும் இல்ல, 10-12 வருஷமா 2003ல இருந்தே அவங்க வந்து ஆவணங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க, பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அப்படின்னா அதாவது அதிமுகவினுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது, அங்கு எப்படி அது செயல்பட்டது, அந்த சமயத்துல அங்கே என்னென்ன ஊழல்கள் நடந்திருக்கின்றன அப்படிங்கிறது கூட அதுல இருந்து ஓரளவுக்கு கண்டறிய முடியும். அந்த ஒரு பயத்தை தான் அவரு, அது ஒரு கூடுதல் பயமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பாக்குறேன். இன் அடிஷன் டு that உங்களுக்கு கொடநாடு வழக்கு தொங்கிக்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு சில வழக்குகள் கூட தொங்கிட்டு இருக்கு. இதெல்லாமே சேர்ந்து ஒட்டு மொத்தமா அவருடைய மன நிம்மதியை கெடுத்திருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். கூடவே என்ன ஆயிடுச்சு, இந்த கட்சிக்குள்ளேயே தான் தான் ஒரே தலைவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத விட்டுட்டு இப்போ இன்னொரு தலைவர் உதயம் ஆயிட்டாரு. அதாவது தொண்டர்கள் வந்து இப்போ செங்கோட்டையனை ஆதரிக்கிற அளவுக்கு ஒரு விதமான எழுச்சி, ஒரு மாறுதல் ஏற்பட்டிருக்கு. அப்படிங்கும் போது தன்னுடைய பதவிக்கே ஆபத்தாகி விடுமா அப்படின்ட்டு அவர் பாக்குறாரு. இதெல்லாம் தான் காரணம். அவரை சரி ஓகே, நம்ம வந்து தேர்தல் அறிவிச்ச பிறகு நம்ம கூட்டணி பத்தி பேச வேண்டாம், இப்போவே போயிட்டு பாரதிய ஜனதா கட்சி கூட கொஞ்சம் பேசி கொஞ்சம் முடிவெடுத்து அதாவது காய்களை சரியாக நகர்த்த ஆரம்பிக்கலாம் அப்படின்னு டிசிஷன் தான் அவர் போயிருக்கிறாரு. அங்க ஆக்சுவலி அங்க போனது வந்து இவர் என்னென்னமோ காரணங்கள் சொன்னாலும் கூட உண்மையிலேயே தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தேர்தல் ஆணையத்தில் ஒரு சில விஷயங்களை சேகரிப்பதற்கும் பிளஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை பற்றி, அதாவது இதுக்கு முன்னால் இருந்த ரசாபாசம் எல்லாம் மறந்து, கசப்பு உணர்வுகள் எல்லாம் மறந்து புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கலாம். ஏன்னா அவருக்கு வந்து வேற வழியே கிடையாது. 2 முறை நீங்க பாருங்க, விஜய் கட்சி கிட்ட மூக்குடைப்பட்டுக்கிட்டு தான் வந்திருக்கிறாரு இல்லையா? அக்டோபர் 27ஆம் தேதி போன வருஷம் அந்த முதல் மாநாடு நடந்த போது, விஜயினுடைய மாநாடு நடந்த போது அப்போ கூட அவங்க சொன்னாங்க, ஏடிஎம்கே கூட கூட்டணி பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா 2வது ஆண்டு துவக்க விழா முடிஞ்ச உடனே ஒரு வாரத்துக்குள்ள திருப்பியும் அதே அவங்க வலியுறுத்தினாங்க. இப்படி 2 ட்ரிப்பு மூக்கு உடைஞ்ச பிறகு விஜய் கூட போறது அர்த்தமே கிடையாது. அதனாலதான் அவருக்கு வந்து இப்போ வேற வழியே கிடையாது. இப்ப பாரதிய ஜனதா கட்சியும் வளர்ந்துருக்கு பாருங்க. 2.5% அந்த கட்சி 5% ஆச்சு உள்ளாட்சி தேர்தல்ல. பாராளுமன்ற தேர்தலில் 11.24% ஆயிட்டு இருக்கு. இன்னொரு 6-7% கூட்டணி கட்சிகள் வேற வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஈக்குவலாக பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். 2026ல அவருக்கு வந்து 72 வயசு ஆகுது.
2026ல அவர் வந்து ஆட்சியை பிடிக்கல அப்படின்னா கட்சி கரைஞ்சு போயிடுற அபாயம் வேற இருக்கு. அதுக்கப்புறமா 2031 தான். 2031ல அவருக்கு வந்து 77 வயசு. அந்த வயசுல ரொம்ப துடிப்பா உற்சாகமா வேலை பண்ண முடியாதுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால எப்படியாவது தன்னுடைய பழைய அந்த தவறுகளை எல்லாம் மறந்து புதிய ஒரு சகாப்தத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அவர் அங்க போயிருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
சார், ஒருவேளை சர்ப்ரைஸ் இந்த கூட்டணி அமைஞ்சுன்னு வச்சுக்கோங்க, சப்போஸ் 2021ல இருந்ததுக்கும் இப்ப அமைய போக கூட்டணிக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பயங்கர வித்தியாசம் இருக்கு ஐயா, பயங்கர வித்தியாசம் இருக்கு சார். 2021ல பாரதிய ஜனதா கட்சி எப்படி இருந்ததுன்னு நீங்க பாருங்க. 2021ல நரேந்திர மோடியினுடைய ஏற்பு எப்படி இருந்தது, நரேந்திர மோடி எவ்வளவு ஏற்புடையவராக இருந்தார். 2019ல கோபேக் மோடி சொன்னாங்க, பயங்கரமான பிம்பம் இருந்தது, வேண்டவே வேண்டான்ட்டு. 2021ல அது ஒட்டு மொத்தமா காலி ஆயிடுச்சு. ஆனா நரேந்திர மோடியை ஏற்றுக்கொள்பவர்கள் மிகவும் குறைவாகத்தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு 2026ல நரேந்திர மோடி வேணுங்கிற அளவுக்கு வந்து மக்கள் மனதளவில் பயங்கரமான மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதை கண்கூட நம்ம வந்து களத்துல இறங்கி பார்க்கிறோம், பார்க்க முடியறது. அது இது ஒரு விஷயம். அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி 2.5%, அதுக்குதான் இவங்கெல்லாம் நோட்டா கட்சி அப்படின்னு சொன்னாங்க. நோட்டா கூட போட்டி போடுற கட்சின்னாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து annamalai தன்னை தானே ஒரு மிகப்பெரிய, அதாவது பிரதான எதிர்கட்சியாக தன்னை தானே நிறுத்தி கொண்டு விட்டார். ஏடிஎம்கேல வந்து 66 இடங்கள் அவங்க எம்எல்ஏஸ் இருந்தாலும் கூட டிஎம்கே யாரை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு நீங்க பாருங்க. டிஎம்கே யாரை எதிர்க்கிறார்கள், அவர்கள் தான் எதிர்கட்சி. டிஎம்கே விஜயை மட்டுமே எதிர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா விஜய் தான் எதிர்கட்சி. ஆனால் டிஎம்கே ஏடிஎம்கே எதிர்க்கல. DMK is continuously attacking viciously only BJP.
BJP.
அப்போ பிஜேபி தான் உங்களுக்கு வந்து எதிர்கட்சிங்கிற அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க முடிகிறது. சீமான் இருக்காரேன்னு நீங்க சொல்லலாம். ஆனா சீமானை வந்து ஒரு அளவுக்கு தான், ஒரு குறுகிய தரவுகளின் அடிப்படையில மட்டும்தான் அவங்க வந்து எதிர்க்கிறாங்களே தவிர ஒட்டுமொத்தமா அவரை எதிர்க்கல. ஆனா மிக கடுமையான தாக்குதலுக்கு ஆளாகி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். அதனாலதான் அந்த ஸ்பேஸ் ஆல்ரெடி annamalai எடுத்து விட்டாரு. இது இன்னொரு மிகப்பெரிய மாறுதல். 2021க்கும் 2026க்கும் உள்ள மாறுதல் அதுதான். 2021ல வந்து அதிமுக எடப்பாடி அண்டு ஓபிஎஸ் தலைமையிலான கட்சி எவ்வளவு பலமாக இருந்ததோ அதுல பாதி ஆயிட்டு இருக்கு இன்னைக்கு கட்சி. அதிமுக பலவீனமாகி இருக்கிறது, பாஜக வளர்ந்து இருக்கிறது, பலமுள்ளதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதிமுகவுக்கு அந்த பழைய பார்கெனிங் பவர் இருக்காது.
அந்த பார்கெனிங் பவர் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால தான் அவங்க வந்து கூட்டணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் ப்ராபப்ளி அவங்களே வரட்டும்னு சொல்லிட்டு விஜய் கூட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ குறைந்த பார்கெனிங் பவர், பேரம் பேச முடியாத ஒரு நிலையில தான் இன்னைக்கு வந்து அதிமுக இருக்கு. அவங்களுக்கு இந்த வருஷத்தை, இந்த 2026 தேர்தலை விட்டுட்டோம்னா அவங்களால திருப்பி ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிறது கிளியரா தெரியுது. அதனால தான் அவர் அங்க போயிருக்கிறாரு நான் பாக்குறேன். ஆனா 2026 தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சியை பழைய மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. 20 சீட்டு தரோம், 25 சீட் தரோம் அப்படின்லாம் அவரை வந்து ட்ரீட் பண்ண முடியாது. பேரத்துல வந்து பாரதிய ஜனதா கட்சி நிறைய நிபந்தனைகள் வைப்பாங்க. அதை அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும்.
ஒருவேளை இந்த சூப்பர் கூட்டணி அமைஞ்சு பிஜேபி அதிமுக எல்லாம் அப்படி வரும் பட்சத்துல நம்ம சீமான் அவரு, அப்புறம் வந்து நடிகர் விஜய், அவங்க கட்சி அவங்க நிலைப்பாடெல்லாம் எப்படி இருக்கும்னு நீங்க யூகிக்கிறீங்க சார்?
சார், சீமான் வந்து இன் ஆல் ப்ராபபிலிட்டி சீமான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய மனசுல மாறுதல்கள் நடக்கிறத நான் பாக்குறேன். சீமான் கூட லாஸ்ட் மினிட்ல அந்த மைய புள்ளி ஒண்ணு இருக்கு இல்லையா, அதாவது ஆன்டி டிஎம்கே வாக்குகள் சிதறக்கூடாது அப்படிங்கிறது. இந்த மாதிரி நேத்திக்கு எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போனதே டிஎம்கே தலைமையினுடைய வயத்துல புளிய கரைச்சிருக்குன்னு தான் சொல்றோம். ஏன்னா அது தேவையில்லாம முதல்வரும் இன்னொரு முதல்வர் வந்து சட்டசபையிலே அதை பத்தி பேசுறாரு. எதிர்கட்சி தலைவர் டெல்லி போயிருக்கிறார் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இல்லையே சார். ஏன் நீங்க ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரி இவர் தங்கம் தென்னரசு கூட ஏதோ ஒரு கமெண்ட் அடிச்சிருக்கிறாரு, உங்களுடைய கணக்கு தவறானது அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்ன அர்த்தம், ஏடிஎம்கே அங்க பின்னால போகாதீங்கப்பா, நீங்க பிரிஞ்சே இருங்க, அப்பதான் நாங்க வெற்றி பெற முடியும், நம்ம எல்லாம் பங்காளி கட்சிகள்னு வந்து சொல்லாம சொல்றாரு அவரு எடப்பாடி பழனிசாமிக்கு. அது வேணா KP முனுசாமிக்கு ஓகேயா இருக்கலாம், CV சண்முகத்துக்கு ஓகேயா இருக்கலாம். ஏன்னா இவங்க தான் நாங்களும் அவங்களும் பங்காளி கட்சின்னு சொன்னாங்க. ஏடிஎம்கேனுடைய அந்த ஆன்டி டிஎம்கேங்கிற அந்த பிம்பத்தை, அதாவது எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்த அந்த பிம்பத்தை உடைச்சது இவங்க ரெண்டு பேர் தான். சோ நீங்க கேட்ட கேள்வி மறந்து போயிட்டேன்.
சீமானும் விஜய் அவங்க ரெண்டு பேரும் இந்த கூட்டணி வந்தா என்ன ஆகும்ன்றது.
சீமான், எக்ஸாக்ட்லி. சோ சீமானுக்கு வந்து சீமான் கிட்டத்தட்ட அந்த மைய புள்ளிக்கு வராரு. அதாவது ஆன்டி டிஎம்கே வாக்குகள் சிதறக்கூடாது. அதனால்தான் 10 நாள் முன்னாலே பழனிசாமி சொன்னாரு, எங்களுடைய முதல் எதிரி டிஎம்கே தான், வேற யாருமே எதிரி கிடையாது அப்படின்னு சொன்னது. ஓகே, அந்த மையப்புள்ளிக்கு சீமானும் மோஸ்ட் ப்ராபபிளி வந்துருவாங்க. தேமுதிகவை ஆல்ரெடி அவங்க வந்து ஏடிஎம்கே கூட இருக்கிறாங்கிறதுனால அவங்களும் அதை வந்து ஐக்கியம் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நீங்க பாத்தீங்கன்னா பாஜக, அதிமுக, தேமுதிக, பாமக, சீமான், இது ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக அமைய போகிறது. கிட்டத்தட்ட 55% வரைக்கும் இவங்க வந்து அள்ளிட முடியும். விஜய் பத்தி கேட்டீங்க. இந்த இடத்துல விஜய் வந்து இந்த தேர்தலில் முற்றிலுமே ஒதுக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்கிறேன். இன்கேஸ் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய கூட்டணி, ஃபார் எக்ஸாம்பிள் டிஎம்கே கூட்டணி உடைந்து காங்கிரஸ் அங்க போனாலும் கூட அது ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா காங்கிரஸுக்கு 4% 5% அவங்க வந்து ஓகே 29 இடத்துல எவ்வளவுதான் நின்னாங்கன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் டைம். ப்ராபப்ளி 40 இடத்துல நின்றுருப்பாங்க இதுக்கு முன்னால. 40 இடம் இல்லை 29 இடத்த வச்சுதான் நம்ம வந்து இந்த வாக்கு வீதத்தை கணக்கு பண்றோம். அவங்க வந்து ஒரு 100 இடத்துல நின்றிருந்தாலும் கூட அவங்களுடைய வாக்கு விகிதம் 10%க்கு மேல போகாது. அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர், ஆரோக்கியசாமி அவங்க எல்லாம் இருந்தாலும் கூட விஜய் கட்சியினுடைய வாக்கு விகிதம் வந்து 5-6%க்கு மேல போகாது. பிரசாந்த் கிஷோர் ரொம்ப கிளியரா இவ்வளவுதான் சொல்லிருப்பாரு, உனக்கு இப்ப 4% இருக்குப்பா, அதை 15% ஆக்குறதுக்கான முயற்சி நான் பண்றேன், வியூகம் நான் அமைச்சு தரேன் அப்படின்னு தான் அவர் சொல்லிருப்பாரு. சோ அவங்களுக்கு 15% வந்ததுன்னே வச்சுக்குவோம், 15 10 25% தான், அதுக்கு மேல ஒண்ணுமே நடக்காது. அதனால அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும், விஜயினுடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும், தொண்டர்கள் கிடையாது ரசிகர்கள் தான் அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சரி இந்த கட்சியில இருந்து நமக்கு ஒண்ணும் ஆக போறது இல்லை, எப்படி சீமான் கட்சியை விட்டு நிறைய பேர் மாறி மாறி விலகி போயிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி விஜய் கட்சியும் விஜய் கட்சியிலிருந்தும் தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, அதிக வாய்ப்பு உள்ள கட்சிகளுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் பாரதிய ஜனதா கட்சி இல்லைன்னா அதிமுக, இந்த அலையன்ஸுக்கு அவங்க வரத்துக்கான வாய்ப்புகள், வாக்கு மாற்றம் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கூடவே இன்னொரு வாக்கு மாற்றம் நான் சொல்றேன், டிஎம்கேலேயே நிறைய அதிருப்தியாளர்கள் இன்னைக்கு உண்டு.
சார் அப்படி
அதாவது டிஎம்கே தொடர்ந்து மும்மொழி கொள்கை, இந்தி எதிர்ப்பு, வடக்கன்ஸ் கேவலமா பேசுறது, அதாவது வடநாட்டுல இருந்து வந்தவங்க எல்லாம் கேவலமா பேசுறது, பன்னிக்குட்டிகள் மாதிரி பெத்துக்கிறதுன்னு சொல்றது, அதே மாதிரி இந்த தொகுதி மறுவரை, தேவையில்லாத தொகுதி மறுவரை சமாச்சாரம், சட்டம் ஒழுங்கு, ஒரே நாள்ல 7 செயின் பறிப்பு, சவுக்கு சங்கர் சமாச்சாரம், இதெல்லாமே மக்கள் அவங்களுடைய கட்சிக்குள்ளேயே பயங்கரமான கொந்தளிப்பு ஏற்படுத்தி இருக்கு.
வாரிசு அரசியல்.
டிஎம்கேக்குள்ளேயே அவங்களே வந்து நொடிச்சு போயிருக்கிறாங்க, என்னடா இந்த மாதிரி ஆட்சி கொடுக்குறோமே அப்படின்னுட்டு. அவங்களையே கூட இளைய தலைமுறையினர், அதாவது புதிய வாக்காளர்கள் வந்து கம்ப்ளீட்டா டிஎம்கேய ஒதுக்கிட்டு இந்த பக்கமா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு.
சார், அப்படி அந்த மாரி ஏதாவது ஒரு நடக்கறச்ச இந்த ஓபிஎஸ், தினகரன் இவங்கெல்லாம் என்ன நிலைப்பாடு இருக்கும் சார்?
தினகரன் ஏற்கனவே ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, ஓகே ஃபைன். ஓபிஎஸ் வந்து ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு கன்சிடரபிளி பிக் லீடர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி இந்த ஒரு பாயிண்ட் நீங்க கேட்ட ரொம்ப நல்லதா போச்சு. அதாவது எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய உண்மையான உயரத்தை இப்பொழுதுதான் புரிந்து கொண்டிருக்கிறார். அதாவது நீங்க வந்து கடந்த 4 வருடங்களில் அதிமுக ஒரு கட்சி ஒரு ஜாதி கட்சியாக மாறிவிட்டது. அதாவது கவுண்டர்கள் கட்சியாக மாறிவிட்டது. ஓகே, ஓரளவுக்கு நீங்க வன்னியர்களும் அதை சேர்த்துக்கலாம். 10.5% உள் இட ஒதுக்கீடு கொடுத்ததுனால வன்னியர்களும் இருக்காங்கன்னு நம்ம சொன்னா கூட இரு ஜாதி கட்சியாக மாறிவிட்டது. கொங்கு மண்டலம் ஆல்ரெடி ஸ்லிப் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பாஜக ரொம்ப வளர்ந்து போச்சு, டிஎம்கேயும் வளர்ந்து போச்சு. தென் மண்டலங்கள் ஃபுல்லா வாஷ் அவுட் ஆகி போச்சு. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துக்கிட்டா அவங்க இது வந்து ஓரளவுக்கு கை கொடுக்கும். அதாவது அனைத்து பழைய மாதிரி காஸ்ட் நியூட்ரல், ரிலிஜியன் நியூட்ரல் கட்சியாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்ட்டு அமித்ஷா நேற்றுக்கு சொன்ன மாதிரி நாங்க கேள்விப்பட்டோம். ஆல் செட் அண்ட் டன், இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற லெவல்ல ஓ பன்னீர்செல்வம் வந்து ஒரு சக்தி வாய்ந்த தலைவராகவோ அல்லது மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராகவோ அல்லது வாக்குகளை பெறக்கூடிய அள்ளக்கூடிய தலைவராகவோ சேகரிக்கக்கூடிய தலைவராகவோ இருக்க இல்லை. அதே மாதிரி அமமுகவும் அப்படிதான் இருக்கு. அதாவது தினகரன் கூட அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனா அதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் தள்ளி ஒதுக்காம அவங்களையும் சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னா அனைத்து ஜாதி மக்களும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க வருவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது வாக்குகள் சிதறாம, ஜாதி அளவுல வாக்குகள் சிதறக்கூடாது, ரீஜனல் வைஸ் வாக்குகள் சிதறக்கூடாது அப்படிங்கிற அந்த புள்ளியில நீங்க வந்தீங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்லி ஓபிஎஸ் அண்ட் தினகரனையும் கூட அவங்க தனியாவே இருந்தாலும் கூட ஓபிஎஸ் வந்து சேர்த்துக்கிட்டா கூட அவர் சொல்லிட்டாரு எனக்கு வந்து பதவி எல்லாம் வேண்டாம், நான் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அமமுக வந்து தனி கட்சியாகத்தான் இருக்க போறது. சோ அவங்களும் கூட்டணியில் இருந்தாங்கன்னா கூட்டணி உண்மையிலேயே பலப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
இப்ப இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சு இதெல்லாம் நடக்கும் பொழுது திமுகவுடைய நிலைமை எப்படி இருக்கும் சார்? இப்ப அவங்க 200 தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
இல்ல, டிஎம்கே ஆல்ரெடி வந்து இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்க. அதாவது இதுக்கு முன்னாலே பயங்கரமான ஸ்ட்ரெஸ் இருந்தது. ஏன்னா டாஸ்மாக் ஊழல் வந்த வெடிச்ச பிறகு அமலாக்கத்துறை 1000 கோடி ரூபான்னு எழுதிய கையில கொடுத்துட்டான். அதுக்கப்புறமாவே அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையா போயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து டெல்லியோட கம்பேர் பண்ணாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா மாதிரி இவங்களும் போயிடுவாங்கிற மாதிரி பல விஷயங்கள் அதுல பேசப்பட்டிருக்கு. பல விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியல சார். நிறைய அந்த விஷயங்கள் இருக்கு. அதுல அது உங்களுக்கு எனக்கும் தெரிஞ்சது வந்து டெஃபினெட்லி டிஎம்கே முதல் குடும்பத்துக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களுடைய மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கும், அண்ணா நகர்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீலாங்கரைக்காரர்களுக்கு தெரிஞ்சிருக்குங்கிறதெல்லாம் உண்மைதான். அதுலயே ரொம்ப ஆடி போயிட்டாங்க. ஆனாலும் கூட 234 200 நாங்க ஜெயிச்சிருவோம் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அது என்ன தைரியம் அப்படின்னா, பாஜகவுக்கும் annamalai இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு இணங்க மாட்டார் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. விஜயும் எடப்பாடிக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து யார் முதல்வருங்கிற ப்ராப்ளம் வரும், அதனால அவங்க ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சடன்லி இந்த எடப்பாடி பழனிசாமி delhi க்கு போயிட்டு ஒரு பெரிய வெடிகுண்டை போட்டதுக்கு அப்புறமா உண்மையிலே சொல்றேன், டிஎம்கேக்கு தூக்கம் டோட்டலா கெட்டு போச்சு. இப்போ அடுத்த வியூகம் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ப்ராபப்ளி அவங்க ஆல்ரெடி பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு ஏதோ கேட்டிருப்பாங்க நான் நினைக்கிறேன், என்னையா பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சே அப்படின்னுட்டு. அதாவது கூட்டணி கட்சிகளை பிரித்து வைப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு வியூகத்தை கொஞ்சம் போட்டு கொடுங்கப்பா அப்படின்ட்டு பிரசாந்த் கிஷோர் கிட்ட அவங்க கேட்டாலும் கேட்கலாம். ஆல் செட் அண்ட் டன், இது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் சொல்லல, டிஎம்கேனுடைய ஆதரவு பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்களே அதைத்தான் சொல்றாங்கிறத நம்ம இங்க பதிவு பண்றோம்.
ரொம்ப சந்தோஷம் சார். நிறைய தகவல்கள நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்த ஒதுக்கி இவ்வளோ நேரம் நம்ம நிகழ்வுக்கு வந்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள் சார்.
Thank you.